ஜய ஜனார்தனா கிருஷ்ணா ராதிகாபதே ஜன விமோச்சனா கிருஷ்ணா ஜன்மமோச்சனா.
பாற்கடலை கடையும் பொழுது தன்வந்திரி என்ற உத்தம புருஷர் தோன்றினார். அவர் மகாவிஷ்ணுவின் அம்சம். மகாவிஷ்ணுவை போன்றே தோற்றப்பொலிவு உள்ளவர். அவருடைய கைகளில் அமிர்த கலசம் இருந்தது. அமிர்த கலசத்தை கண்டவுடன் அசுரர்கள் அதை பலவந்தமாக தன்வந்திரியின் கையிலிருந்து பிடுங்கிக் கொண்டனர். உடனே தேவர்கள் தாமும் அதை பெறும் பொருட்டு அசுரர்களிடமிருந்து பிடுங்க முற்பட்டனர். அமிர்தம் தங்களுக்கு மட்டுமே உரியது என்று அடாவடித்தனமாய் பேசிக்கொண்டும் கூக்குரல் இட்டுக்கொண்டும் அசுரர்கள் ஓடத் தொடங்கினர். தேவர்கள் விடாது அவர்களை துரத்தி கொண்டு ஓடினர். மீண்டும் சண்டை மூண்டது. பலமற்ற தேவர்களால் அசுரர்களை ஒன்றும் செய்ய முடியவில்லை. அவர்கள் கை ஓங்கி இருந்தது. எனவே தேவர்கள் மீண்டும் மகாவிஷ்ணுவிடம் முறையிடத் தொடங்கினர். இவை யாவற்றையும் நேரில் அறிந்தவராகிய மகாவிஷ்ணு தேவர்களை பார்த்து, தேவர்களே, அமிர்தத்திற்காக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏதேனும் ஓர் உபாயத்தின் மூலம் உங்களுக்கு அமிர்தம் கிடைக்கும்படி செய்கின்றேன், வருந்த வேண்டாம் என்று கூறி சமாதானம் செய்து அனுப்பி வைத்தார். தேவர்களை அடித்து நொறுக்கிவிட்டு அமிர்த கலசத்தை கவர்ந்து சென்ற அசுரர்களாலும் அதனை புசிக்க முடியவில்லை. அவர்கள் தங்களுக்குள்ளேயே சண்டையிட்டுக் கொள்ள தொடங்கினர். யார் முதலில் புசிப்பது என்பதில்தான் சண்டை தொடங்கியது. மிக பெரும் பகுதி தங்களுக்கே உரியது என்று ஒவ்வொருவரும் போட்டா போட்டியிட்டுக் கொண்டதாலும் சண்டை வலுக்கத் தொடங்கியது. மொத்தத்தில் அமிர்தத்தை ஒருவரும் புசிக்கவில்லை. கூச்சலும் குழப்பமும் மட்டுமே மேலோங்கி இருந்தது. இந்த நேரத்தில் பகவான் மிக அழகான பெண்ணாக உருவம் எடுத்துக்கொண்டு அங்கு சென்றார். எவருமே காணாத ஓர் அற்புத அழகு, சௌந்தரியம் என்பதற்கு இலக்கணம் போல் அப்பெண்ணின் பேரழகு தோன்றியது. கதுப்பு கன்னங்கள், ஊசலாடும் காது குண்டலங்கள், சுருண்டு நீண்ட கூந்தல், நீலோற்பவ மலர் போன்ற காதுகள், கருவண்டு கண்கள், அகன்ற நெற்றி, எடுப்பான மூக்கு, நீண்ட கைகள், பூரிப்பான மார்பகங்கள், மெல்லிய இடை, தேவையான இடங்களில் அழகிய ஆபரணங்கள், மார்பில் துவளும் பூமாலை, உயர்ந்த வகையான பட்டாடை, மன்மதனை ஏவல் கொள்ளும் ரூப சௌந்தரியம். இத்தகைய எழிலான தோற்றத்துடன் உதடுகள் புன்னகை சிந்த பொய்நாணம் கொண்டு குனிந்த தலையுடன் அசுரர்களின் மத்தியில் அப்பெண் நடந்து சென்றாள். குறுகுறுக்கும் அவள் விழிகண்டார் குமைந்து போனார். மெல்ல நடையிட்ட நடைகண்டார் நலிந்து போனார். இதழ் சிரிப்பு கண்டார் இடிந்து போனார். உலகமே ஒரு கணம் ஸ்தம்பித்து நின்றுவிட்டது போன்ற உணர்வை அடைந்தனர்.
சண்டையை மறந்தனர். அத்தனை பேருடைய பார்வையும் அம்மோகினி பெண்ணின் மீதே இருந்தது. போதாத குறைக்கு மோகன பார்வை ஒன்றை அவள் எல்லோரிடத்திலும் வீசினாள். அவ்வளவுதான், அத்தனை பேரும் சொக்கி போனார்கள். பெரிய கூச்சல், குழப்பம், சண்டை அத்தனையும் நடந்த இடம் இதுதானா என்ற சந்தேகம் எழுந்தது. அப்பொழுது அங்கு வந்த தேவர்களும் அப்பெண்ணை பார்த்து பெரிதும் ஆச்சரியம் அடைந்தனர். உடனே அசுரர்கள் அப்பெண்ணை நோக்கி, தாமரை மலர் போன்ற கண்களை உடையவளே, நீ யார்? எங்கிருந்து வருகின்றாய்? நாங்கள் எல்லோரும் உன்னிடம் பிரியம் வைத்திருக்கின்றோம். உன்னை கண்டவுடன் எங்களுடைய சண்டையை நாங்கள் நிறுத்திவிட்டோம். எனவே இதனை பங்கிட்டு கொடுக்க நீயே தகுதியானவள் என்று கூறினார். அதை கேட்டு அப்பெண் புன்னகைத்தாள். பின் விளையாட்டாய் பேசுவது போன்று, சுத்த வீரர்களான நீங்கள் இழிவான பெண்ணான என்னிடம் பிரியம் வைத்தது மிகவும் வேடிக்கையாக இருக்கின்றது. துஷ்ட மிருகங்களையும் பெண்களையும் விபச்சாரிகளையும் யாரும் நம்ப மாட்டார்கள். ஆயினும் என்னிடம் மட்டும் நீங்கள் நம்பிக்கை வைத்தது வியப்பாயிருக்கின்றது என்று கூறினாள். அவள் வேடிக்கையாக பேசுகின்றாள் எண்ணிய அசுரர்களுக்கு அவள் மேல் கொண்ட நம்பிக்கை இதனால் இன்னும் அதிகமாயிற்று. அமிர்த கலசத்தை கொண்டு சென்று அவளிடம் கொடுத்தனர். அதை பெற்றுக்கொண்ட அவள், தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அமிர்தத்தை சமமாக பங்கிட்டு கொடுக்கும் விஷயத்தில் யாரும் தலையிட்டு தடை செய்தல் கூடாது. சரியோ தவறோ யாரும் இடையில் ஆட்சேபம் செய்தல் கூடாது. அதற்கு சம்மதிப்பதானால் நான் பங்கிட்டு கொடுக்கின்றேன் என்று கூறினாள். இந்த நிபந்தனைக்கு எல்லோரும் ஒருமனதாக ஒப்புக்கொண்டனர். பிறகு அந்த மோகினியின் உத்தரவுப்படி தேவர்களும் அசுரர்களும் ஒன்று சேர்ந்து நீராடி முடித்தனர். உபவாசம் இருந்து அக்னியில் ஹோமம் செய்தனர். தானங்களை வழங்கினர். புத்தம் புதிய ஆடைகளை அணிந்து கொண்டனர். கடற்கரை மணலில் தர்பையை பரப்பி கிழக்கு முகமாக உட்கார்ந்தனர். தேவர்கள் ஒரு வரிசையாகவும் அசுரர்கள் மற்றொரு வரிசையாகவும் அமர்ந்தனர். மோகினி அமிர்த குடத்தை கையில் ஏந்தியபடி இடை உசிய நடந்து வந்தாள். பட்டாடை மினுமினுக்க, கால் சலங்கை ஒலிக்க, மேலாடை நழுவ, மோகன புன்னகையை சிந்தியபடி அவள் நடந்து வந்தாள். அவள் வசீகர தோற்றம் கண்டு தேவர்களும் அசுரர்களும் மதிமயக்கம் அடைந்தனர். அந்த நிலையில் அமிர்தத்தை முதலில் தேவர்களுக்கு பங்கிட்டுக் கொடுக்கத் தொடங்கினாள். ஆனால் அடிக்கடி தன் வசீகர புன்னகையை மட்டும் அசுரர்களின் பக்கம் வீசிக்கொண்டிருந்தாள். அத்துடன் அவளுடைய அங்க அசைவுகளில் தங்கள் சித்தத்தை பறிகொடுத்த அவர்கள் அமிர்தத்தையே மறந்தனர். ஒரு சிலருக்கு அமிர்தம் பற்றிய சிந்தனை வந்தபொழுதும் அவளுடைய நிபந்தனையை எண்ணி எந்த ஆட்சேபமும் செய்யாமல் இருந்துவிட்டனர்.
கிட்டத்தட்ட தேவர்கள் அனைவரும் அமிர்தத்தை புசித்த நிலையில் இருந்தனர். அப்பொழுது சிக்மிகை என்பவனுக்கு மகனான ஸ்வர்பானு என்னும் அசுரன் தேவனை போன்ற வடிவத்தை எடுத்துக்கொண்டு தேவர்களுக்கு மத்தியில் வந்து உட்கார்ந்து கொண்டான். அமிர்தத்தை வாங்கி புசிக்கத் தொடங்கினான். அசுரன் ஒருவன் தேவ வடிவம் தாங்கி அமிர்தம் பெற்று புசிப்பதை சந்திரனும் சூரியனும் பார்த்துவிட்டனர். உடனே அந்த வஞ்சக செயலை அந்த மோகினி பெண் உருவில் இருந்த பகவானிடம் தெரிவித்து விட்டனர். அதே சமயம் தேவர்கள் எல்லோரும் அமிர்தம் புசித்து முடித்து இருந்தனர். கலசத்தில் இருந்த அமிர்தமும் தீர்ந்து போய் இருந்தது. உடனே அந்த மோகினி பெண் மறைந்து விட்டாள். பழையபடி பகவானாய் மாறி தன் சக்கராயுதத்தால் வஞ்சகமாய் அமிர்தம் உண்ட ஸ்வர்பானுவின் தலையை அறுத்து தள்ளினார். பின்னர் கருட வாகனத்தில் ஏறி தன் லோகத்திற்கு சென்று விட்டார். தலைவேறு உடல் வேறாக மாறினும் அமிர்தம் உண்டதால் உயிர் போகவில்லை. எனவே அவனுடைய தலையை பிரம்மதேவர் சூரிய சந்திரர்களை போன்று ஒரு கிரகமாக செய்துவிட்டார். அன்று முதற்கொண்டு அந்த கிரகத்திற்கு ராகு என்ற பெயர் ஏற்பட்டது. தன்னை காட்டிக் கொடுத்த காரணத்தால் தான் சந்திர சூரியர்களை பீடிக்க அவன் கிரகண காலங்களில் முயற்சி செய்கின்றான். திடீரென்று மாயமாய் அந்த மோகினி மறைந்து போய்விட்டது கண்டு அசுரர்களும் திகைத்தார்கள். அந்த பிரமிப்பில் இருந்து விடுபட அவர்களுக்கு சற்று நேரம் ஆயிற்று. தாங்கள் மோசம் போய்விட்டதை எண்ணி திடுக்கிட்டார்கள். பகவானே கதி என்று வாழ்ந்தவர்கள் அமிர்தத்தை பெற்றார்கள். அலட்சியமாய் எண்ணிய அசுரர்கள் அதனை இழந்தார்கள். தேவர்கள் அமிர்தத்தை புசித்ததைக் கண்டு அசுரர்கள் கடும் கோபம் கொண்டனர். மிகுந்த ஆத்திரத்துடன் தேவர்களை தாக்க முற்பட்டனர். அமிர்தம் உண்டதால் தங்களுக்கு மரணம் ஏற்படாது என்பதை உணர்ந்து கொண்ட தேவர்கள் புதிய உற்சாகத்துடன் போரிடத் தொடங்கினர். பலி சக்கரவர்த்தியின் ஆத்திரமோ சொல்ல முடியாதது. வைகாயசம் என்ற பெயருடைய விமானத்தின் மீது ஏறிக்கொண்டு அந்த கடற்கரை மணலிலேயே இந்திரனுடன் போராடத் தொடங்கினார். அமிர்தத்திற்காக எத்தனையோ சிரமப்பட்டும் அது தங்களுக்கு கிடைக்காமல் போய்விட்டதே என்றெண்ணி அசுர சேனாதிபதிகளான சம்பரன், அயோமுகி, காலநாமன் போன்றோர் கடும் சீற்றத்துடன் போரிட்டனர். பலியின் போர் மிக கடுமையாக இருந்தது. பெரும் சீற்றத்துடன் அவர் இந்திரன் போன்றோரை வென்றார். அரக்கர்கள் தம்முடைய மாய சக்தியை பிரயோகம் செய்ததால் தேவர்கள் அமிர்தம் உண்டிருந்த போதிலும் தோல்வியை தழுவ வேண்டியதாயிற்று. வேறு வழியின்றி தேவர்கள் மீண்டும் பகவானை எண்ணி துதித்தனர்.
தேவர்களின் வேண்டுதலுக்கு இறங்கிய பகவான் கருடன் மீதேறி வந்தார். பகவானை கண்டவுடன் அசுரர்களின் மாய சக்திகள் யாவும் சூரியனை கண்ட பனி போல் மறைந்து விட்டது. சிங்க வாகனம் ஒன்றில் அமர்ந்திருந்த காலநேமி என்னும் கொடிய அரக்கன் பகவானை கண்டவுடன் அவனுக்கு ஆத்திரம் அதிகமாயிற்று. அவரை தாக்கும் பொருட்டு ஓடோடி வந்தான். அவன் பகவானின் வாகனமான கருடனை தன்னுடைய சூலத்தால் அடித்தான். பகவான் தன்னுடைய சக்கராயுதத்தால் அந்த காலநேமியின் தலையை வெட்டினார். அதை பார்த்த பலி பகவானை தாக்க வந்தார். இந்திரன் பலியை எதிர்த்தான். இருவருக்கும் கடுமையான சண்டை மூண்டது. இந்திரன் தன் வஜ்ராயுதத்தால் பலியை அடிக்க பலி மூர்ச்சையானார். பலி மூர்ச்சையாகி இறந்து போன நிலைமை அடைந்ததை கண்டு இந்திரன் புதிய உற்சாகம் பெற்றான். தன் ஐராவதத்தில் இருந்தபடியே ஜம்பன் என்னும் தன்னை எதிர்த்த அசுரன் ஒருவனை கொன்றான். இதை கண்ட தேவர்கள் எல்லோரும் ஆரவாரம் செய்தனர். தேவர்களின் ஆரவாரத்தை கண்டு ஜம்பன் மாண்டுவிட்டான் என்று அசுரர்கள் உணர்ந்து கொண்டனர். உடனே பலன் பாகன் என்ற இரண்டு அசுரர்கள் இந்திரனை கொல்வதற்காக விரைந்து வந்தனர். இந்திரன் அஞ்சாமல் அவர்களுடன் போரிட்டான். முடிவில் தன்னுடைய வஜ்ராயுதத்தால் அவ்விருவரின் தலைகளையும் அடித்து நொறுக்கி அவர்களையும் கொன்றான். இதை அறிந்த நமுசி என்னும் அரக்கன் இந்திரனிடம் பாய்ந்து வந்தான். தன்னுடைய கையில் இருந்த சூலத்தை இந்திரன் மேல் பிரயோகம் செய்தான். இன்றோடு நீ தொலைந்தாய் என்று வீரகர்ஜனை செய்தான். இருப்பினும் இந்திரன் தன் கை வாளால் சூலத்தை ஆயிரம் துண்டுகளாக வெட்டி வீழ்த்தினான். பின்னர் நமுசியை கொல்லும் நோக்கத்துடன் தன் கையில் இருந்த வஜ்ராயுதத்தால் அவன் கழுத்தை அறுத்தான். ஆயினும் அந்த வஜ்ராயுதத்தால் அவன் கழுத்தின் தோலை கூட அறுக்க முடியவில்லை. அத்துடன் அந்த ஆயுதத்தின் முனை மழுங்கியது. வஜ்ராயுதம் முனை மழுங்கியதைக் கண்டு இந்திரன் திடுக்கிட்டான். ததிசி முனிவரின் முதுகுத்தண்டால் செய்யப்பட்ட இந்த ஆயுதமே கூர்மழுங்கியது என்றால் இந்த அரக்கனை இனி எதன் மூலம் கொல்வது என்று கவலைப்பட்டான். அப்பொழுது வானத்தில் அசரீரி ஒன்று தோன்றியது. இந்திரனே, அஞ்ச வேண்டாம், இவன் மிகப்பெரிய வரங்களை பெற்றவன். எனவே இவனை உலர்ந்த ஆயுதங்களால் கொல்ல முடியாது. அத்துடன் நனைந்த பொருளாலும் கொல்ல முடியாது. எனவே உலர்ந்ததாகவும் இல்லாமல் நனைந்ததாகவும் இல்லாமல் இருக்கும் பொருளால் இவனை கொல்ல முயற்சி செய் என்று கூறியது. அத்தகைய பொருள் எதுவாக இருக்கும் என்று இந்திரன் பலவாறு யோசித்தான். அத்தகைய பொருள் கடல் நுரையே என்று தெளிந்தான். உடனே நுரையை எடுத்து அஸ்திர பிரயோகம் செய்து அதனை நமுசியின் மேல் எறிந்தான். அது நமுசியின் தலையை வெட்டியது. இதை கண்ட தேவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். பின்னர் தொடர்ந்து தேவர்கள் உற்சாகத்துடன் போரிட்டு வந்தனர். பகவானின் அனுகிரகத்தாலும் அமிர்தம் புசித்ததாலும் தேவர்கள் தொடர்ச்சியாக வெற்றியையே பெற்று வந்தனர். இருப்பினும் நீண்ட நாட்கள் அந்த போர் நடந்து வந்தது. நாளுக்கு நாள் அரக்கர்கள் அழிந்து வந்தனர். பலவிதமான மாய போர்களை அவர்கள் மாறி மாறி செய்து வந்ததால் அவர்களை தேவர்களால் முழுமையாக அழிக்க முடியவில்லை. எனவே அப்போரை தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்று பிரம்மதேவர் எண்ணினார். அதற்காக நாரத முனிவரை அங்கு அனுப்பி வைத்தார். போர்க்களத்திற்கு வந்த நாரதர் தேவர்களை பார்த்து, தேவர்களே, போரை நிறுத்திவிடுங்கள். தீயவர்களாயிருப்பினும் அசுரர்கள் அமிர்தம் கடைவதற்கு உதவி புரிந்தவர்கள். ஆயினும் அவர்களை ஏமாற்றிவிட்டு நீங்கள் உண்டு விட்டீர்கள். பகவான் அனுகிரகத்தால் புதிய சக்தியையும் பெற்றிருக்கின்றீர்கள். இனி போர் வேண்டாம், அவர்களை விட்டுவிடுங்கள் என்று அன்புடன் கூறினார். அவர் கூற்றில் உள்ள நியாயம் தேவர்களுக்கு புலப்பட்டது. உடனே அவர்கள் போரை நிறுத்திவிட்டு தங்கள் உலகத்திற்கு சென்றனர். நாரதரும் அவ்விடம் விட்டு பிரம்மலோகம் சென்றார். எஞ்சிய அசுரர்கள் தங்கள் தலைவரான பலியை தூக்கிக் கொண்டு மேற்கு மலைக்கு சென்றனர். இந்திரனின் வஜ்ராயுதத்தால் அடிபட்டு மூர்ச்சையாகி கிட்டத்தட்ட இறந்த நிலையில் இருந்த பலியை அங்கிருந்த சுக்கிராச்சாரியார் கண்டார். தன்னுடைய சஞ்சீவி மந்திரத்தால் பலியை பிழைப்பிக்கச் செய்தார். உயிர் பெற்ற பலி புதிய வலிமையை பெற்றார். உடல் வலிமை, மன வலிமை, சிறந்த ஞாபக சக்தி போன்றவற்றை அடைந்தார். பின் தன் நாட்டிற்கு சென்று அந்த நாட்டை அவர் ஆளத் தொடங்கினார்.